வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு,
வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு.
பாழாக்காதே, பாழாக்காதே,
பாழாக்காதே, பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே,
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்,
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே, இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே. அடிபணியோம், அடிபணியோம், நாங்கள் அடக்குமுறைக்கு அடிபணியோம்.
சட்டத்தை வாபஸ் வாங்கு. பாழாக்காதே, பாழாக்காதே. வாபஸ் வாங்கு. வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு. திணிக்காதே, திணிக்காதே. இஸ்லாமியர்களின் மீது வன்மைய வன்மத்தை திணிக்காதே. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். எதுவரினும் அஞ்சோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம். கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம். திணிக்காதே, திணிக்காதே. காப்பாற்றுவோம். அரசியல் அமைப்பு சட்டம் காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். அரசியல் அமைப்பு எல்லாம் அப்படியே சொன்ன சொல்லுங்க.
காப்பாற்றுவோம். செய்யாதே, செய்யாதே, வெறுப்பு அரசியல் செய்யாதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்பு சொத்தை அபகரிக்காதே. அஞ்சோம், அஞ்சோம், எவரினும் அஞ்சோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம். கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம். திணிக்காதே, திணிக்காதே. இஸ்லாமியர் மீது வன்மத்தை திணிக்காதே. அடிபணியோம், அடிபணியோம். நாங்கள் அடக்குமுறைக்கு அடிபணியோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். துணை போன
எது வரினும் அஞ்சோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம். கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம், எதிர்ப்போம், எதிர்ப்போம். கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம். திணிக்காதே, திணிக்காதே. இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே. அடிபணியோம், அடிபணியோம். நாங்கள் அடக்கு முறைக்கு அடிபணியோம்.
அடிபணியோம், அடிபணியோம். நாங்கள் அடக்கு முறைக்கு அடிபணியோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.